எனக்கு மிகவும் பிடித்த ஒரு ஆன்மா என்னுடைய கூட பிறந்த அண்ணனுடைய ஆன்மா. அவர்தான் அருட்தந்தை ஃபாதர் ஸ்டீஃபன் குழந்தைசாமி என்கின்ற இயேசு சபை குருவானவர். அவர் நம்மிடையே இல்லை. அவர் என்னுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்தியவர். நாங்கள் படிப்பதற்கு பல்வேறு உதவிகளை செய்தவர். என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், உன்னுடைய திறமைகள் என்ன, அதை உணர்ந்து அதற்கான ஏற்ற படிப்புகளை எங்களுக்கு தந்தவர். சமூக சேவை என்கின்ற அந்த உணர்வை ஊட்டியவர் என்னுடைய அருட்தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய நண்பன், என்னுடைய அண்ணன் ஃபாதர் ஸ்டீஃபன் குழந்தைசாமி அவர்கள். அந்த பிஹெச்டி படிக்கும் எனக்காக பலரிடமும் போய் அவருக்கு அவனை கைடாக ஏற்றுக்காங்க, அவனை நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஏற்று அவனை கைடு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி பல ப்ரொஃபஸர்கிட்ட பேசியவர். இன்றைக்கு நாம் சேர்க்கலாம், பிஹெச்டியில் சேரலாம் என்று சொல்லி பல்வேறு ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு அன்றைக்கு முதல்வராக இருந்த ஃபாதர் ஆண்டோவை போய் சந்தித்து இந்த மாதிரி பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டாக நான் சேர விரும்புகிறேன் என்று சொல்லிய பொழுது அவரும் மகிழ்ந்தார். உன்னுடைய அண்ணனுக்கு ஃபோன் செய்து இந்த தகவலை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவரும் தொலைபேசியிலே அவரை அழைத்தார். ஆனால் அவர் ஃபோன் எடுக்கலை. நானும் அவருக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டேன். ஆனால் அவர் அந்த தொலைபேசியை எடுக்கவில்லை. சரி, நைட்டு பேசுவார், அப்போ பேசிக்கலாம், ரொம்ப மகிழ்ச்சி அடைவார் என்ற அந்த உணர்வோடு காத்து கொண்டிருந்தோம். வகுப்பறையிலிருந்து முடித்துவிட்டு அவருடைய இல்லத்திற்கு செல்லுகின்ற பாதை கொஞ்சம் தூரம்தான். அங்கு மாதா கவி முன்னாலேயே சுருண்டு விழுந்து இறந்ததாக அவருடன் சென்ற அருட்தந்தையர்கள் சொன்னார்கள். நான் டாக்டரேட் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட என்னுடைய அண்ணன் நான் கல்லூரியிலே சேருகின்ற பொழுது அவருக்கு அந்த தகவல் தெரியாமலேயே இறந்துவிட்ட சம்பவங்கள் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த அருமையான அண்ணனை பெற்றுள்ளேன். இறைமகன் இயேசுவினுடைய அவருடைய பணியை செய்த அவர் இன்றைக்கு அவரிடம் அருகிலிருந்து எங்களை காத்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இறந்த ஆன்மாக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம்.